எதற்காக பகவான் அவதாரம் எடுக்கிறார்? எதுக்காக பகவான் அவதாரம் எடுக்கிறார்?
நல்லதை ஸ்தாபிச்சு கெட்டதை அழிக்கிறதுக்கு.
எக்ஸலண்ட். தர்மத்தை ஸ்தாபிச்சு அதர்மத்தை அழிக்கிறதுக்காக பகவான் அவதாரம் எடுக்கிறார். கைத்தட்ட வேணாமா அந்த குழந்தைக்கு? தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் அப்படிங்கிறார் கிருஷ்ணர் இல்லையா? ஆக பகவான் இதற்காக இதற்காக எதற்காக? தர்மத்தை ஸ்தாபனம் பண்றதுக்காக பகவானே ஒரு ரூபம் எடுத்து வருகிறார் அப்படின்னு சொன்னாக்க, அப்போ தர்மம் அப்படிங்கிறது சாதாரண விஷயமா? பகவானே ஒரு ரூபம் எடுத்து வரார் அதை ஸ்தாபனம் பண்றதுக்குன்னா தர்மம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. தர்மோ விக்கிரகவான் ராமஹா அப்படின்னு ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்பதான் பார்த்தோம். தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய அப்படின்னு எங்க சொல்லப்படுறது? ஸ்ரீமத் பகவத்கீதால. இதே மகாபாரதத்தினுடைய பீஷ்ம பர்வத்தில் வரும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் சொல்லப்படுகிறது. தர்மஸ்ய பிரபுரச்சுதா அப்படிங்கிறது எங்க வருது? விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல. அது எங்க வருது விஷ்ணு சஹஸ்ரநாமம்? இதே மகாபாரதத்தினுடைய அனுசாசன பருவத்துல பீஷ்மாச்சாரியார் சொல்றார். பீஷ்மாச்சாரியார் சொல்றார் தர்ம யோனிஹி ஜனார்தனஹா அப்படின்னு எங்க வருது அப்படின்னாக்க ஸ்ரீமத் பாகவதத்துல வருது. ஆக பகவான் வந்து தர்ம ரூபமாக இருந்து கொண்டு தர்மத்தை நிலைநாட்டுபவராக, தர்மத்தை ரட்சிப்பவராகவும் இருக்கிறார். ரெண்டுமே பகவான் தான். தர்மத்தை ரட்சிக்கிறவரும் பகவான் தான், அந்த தர்ம ரூபமாகவே இருப்பவரும் பகவான் தான். ஆக மகாபாரதம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான கிரந்தம்னா, இதை நான் எதற்காக படிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ம் மகாபாரதத்தை எதுக்காக படிக்கணும்? புண்ணியம் வரும். முதல் எப்படி புண்ணியம் வரும் அப்படின்னாக்கா, தர்மத்தை தெரிஞ்சுண்டு நான் அனுஷ்டானம் பண்றது மூலமாக புண்ணியம் ஏற்படுகிறது. தேர்ஃபோர் தர்மானா என்ன அப்படின்னு வரிசையா நான் நோட் பண்ணிக்கோங்க. Point number one, point number two, point number த்ரீன்னு சொன்னால் என்ன ஆகும்?
போர் அடிக்கும். ஒரு ரூல்ஸ் புக்கை வச்சுட்டு எத்தனை நேரம் தான் படிக்கிறது இல்லை? அதே தர்மத்தை வெவ்வேறு கதைகள் மூலமாக அந்த தர்மத்தை எடுத்து உரைக்கும் போது கேட்கறதுக்கும் நன்னா இருக்கு, மனசுலேயும் நிற்கிறது, ஃபாலோ பண்ணுறச்சேயும் நம்ம வாழ்க்கையை வந்து கடைப்பிடிக்கிறச்சேயும் ஒவ்வொரு இடத்துலையும் சங்கடம் ஏற்படுறச்சே நமக்கு வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது கதை ரூபமாக கேட்கறச்சே. அப்படிப்பட்டது மகாபாரதம். என்டையர் தர்மசாஸ்திரத்தை கதை வடிவமாக சொன்னால் எப்படி இருக்குமோ அதற்கு பேரு மகாபாரதம். சரி, தர்மா தர்மாங்கிறே, தர்மம்னா என்ன? சாமி தர்மம் போடுங்க சாமி. நமக்கு தெரிஞ்சது தர்மம், கடைசியில் அந்த நிலைமைக்கு தர்மத்தை கொண்டு வந்துட்டா. தர்மா என்றால் என்ன அப்படின்னாக்கா, தர்மா அப்படின்னு சொன்னா ஸ்வபாவம் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா நேச்சர் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று ஒன்றினுடைய இயல்பு, தன்மை, நேச்சர், ஸ்வபாவம், அதற்கு பேரு தர்மா. இப்போ பறவை இருக்கு இல்லையா, பேர்ட்ஸ், பக்ஷி அப்படிங்கிற பேர் இருக்கு. பக்ஷி அப்படின்னா எதுனா எந்த ஒன்று பக்ஷின் உள்ளதோ அதற்கு பேரு பக்ஷி. அதாவது the one that has wings, இறகுகள் உள்ளது உள்ளதற்கு பேரு பக்ஷி அப்படின்னு பேர். அதாவது அது it can fly இல்லையா, பறக்கும், அதனால அதற்கு பேரு பக்ஷி. இந்த மாதிரி அதனுடைய இயல்புன்னு அதுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குல்ல, பக்ஷினா பறக்கும். இப்போ கவ் இருக்கு இல்லையா, கவ் இருக்குல்ல, கவுக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அதாவது கச்சதி இதி கௌ, சமஸ்கிருதத்துல கோ அல்லது கௌ அப்படின்னு சொல்லுவா, அதுல இருந்து தான் கௌ வந்திருக்கு போல இருக்கு இல்ல. கச்சதி இதி கௌஹு, எது ஒன்று காலால் நடந்து செல்லுமோ அதற்கு பேரு கால்நடை. தமிழ்ல வந்து அதற்கு கால்நடைன்னு பேரு இல்லையா, அது வந்து விசேஷம். இது என்ன விசேஷம்? மனுஷன் கூட தான் காலால நடந்து செல்லுவான். இது என்ன விசேஷம் அப்படின்னாக்கா, மனிதனால் ஓட முடியும், குதிக்க முடியும், ஸ்கிப்பிங் பண்ண முடியும், ஹாப்பிங் பண்ண முடியும், கௌவால் அதெல்லாம் பண்ண முடியாது, நடந்து செல்ல மட்டும்தான் முடியும். ஆக ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அசாதாரணமான அம்சம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த சிருஷ்டியில. அது அது அதனுடைய தர்மத்துல இருக்கு. அசாதாரணமான அம்சம்னா புரியறதும் ஸ்பெஷல்லா இருக்கிற அம்சம், அப்படி தமிழ்ல சொன்னாதான் புரியும்னு நினைக்கிறேன் இல்லையா. அதனால அந்த ஸ்பெஷல் அம்சம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா உயிரினத்துக்கும் பொதுவா இருக்கிற அம்சம்னு ஒன்று இருக்கு, சாதாரணமாக சாமான்யமாக இருக்கிற அம்சங்கள்னு இருக்கு. பர்த்ருஹரி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நல்லா கேள்விப்பட்டிருக்கோமே. ஸோ பர்த்ருஹரி வந்து நீதி சதகம் அப்படின்னு ஒரு நூல் ஒன்று எழுதியிருக்கார். அந்த நீதி சதகத்தில் அவர் ஒரு செய்யுள் எழுதுறார். என்ன எழுதுறார்னா, ஆஹார நித்ரா பயம் மைத்துனம் ச சாமான்யமேதத் பசுபிர் நராணாம். என்ன சொல்றார்? எல்லாத்துக்கும் காமன் ஃபீச்சர் இருக்கு. காமன் ஃபீச்சர் என்ன அப்படின்னாக்கா, ஆஹாரா எல்லாம் வந்து சாப்பிடும், நித்ரா எல்லாம் தூங்கும், பயம் எல்லாத்துக்கும் தன்னை காப்பாற்றிக்கணுங்கன்னு வரச்சே அந்த பயம் நேச்சுரலாக இருக்குது. அப்புறம் மைத்துனம் எல்லாம் இனவிருத்தி பண்ணும். இது எல்லாம் எல்லாவற்றுக்கும் பொது. பசுபிர் நராணாம், அனிமல்ஸுக்கும் ஹியூமன் பீயிங்ஸுக்கும் பொதுவாக இருப்பது இந்த நான்கு விஷயங்கள். நாய் தூங்கும், நீயும் தான் தூங்குற அப்படிங்கிறார். யாரு? பர்த்ருஹரி. ஆ பன்றி சாப்பிடும், நீ கூட தான் சாப்பிடுகிறாய், என்ன வித்தியாசப்படுறது அப்படின்னா, அதுகள்லாம் காலத்துக்கு சாப்பிடும், நம்மளாம் காலாகாலத்துக்கு சாப்பிடும். சொல்கிறச்சே சொல்கிறோம் இல்லையா, கால அகால. இப்போல்லாம் அகாலா தான் ஜாஸ்தியாக இருக்குது சாப்பாடு இல்லை இல்லையா? ஆக எல்லாத்துக்கும் ஸ்பெஷல்னு ஒரு குணங்கள் இருக்குது, ஒரு தர்மம் இருக்குது. அப்புறம் அசா அதான் அதான் அதுதான் அசாதாரணமான தர்மம். அப்புறம் சாமான்யமாக இருக்கிற தர்மங்கள், இயல்புகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. சரி, மனுஷனுக்கு என்ன ஸ்பெஷல்? மனுஷன்னு வந்ததுன்னா இந்த நாலு இருக்கு, ஆனால் அது ஸ்பெஷல் கிடையாது, அது சாதாரணம். மனுஷன்னு சொல்கிறாயே, அப்பப்போ உன் காலரை தூக்கி விட்டுண்டா I am human being அப்படிங்கிறியே, என்ன ஸ்பெஷல் உனக்கு அப்படின்னா பர்த்ருஹரி சொல்றார், தர்மோஹி தேஷாம் அதிகோ விசேஷா. மனுஷனோட ஸ்பெஷல் என்னன்னா தர்மம் அப்படிங்கிறது தான் ஸ்பெஷல். ஏன்னா இந்த ரூல்ஸு, அப்புறம் தர்மசாஸ்திரம், ராமாயணம், இதிகாசங்கள், புராணங்கள், இந்த சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுறது இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து மாட்டுக்கு உண்டோ உண்டோ கொசுக்கு உண்டோ ரூல்ஸு? அதெல்லாம் கிடையாது. நாய்க்குட்டிக்கு இருக்கோ, பூனைக்குட்டிக்கு இருக்கோ, காட்டில் இருக்கிற சிங்கக்குட்டி, குரங்கு, புலி அதுக்கெல்லாம் இருக்கோ? எதுக்கும் கிடையாது. யாருக்கு ரூல்ஸ் இருக்கு? மனுஷனுக்கு தான் இருக்கு. ஆக அப்படிப்பட்ட தர்மத்தை ஒருவன் ஏற்கவில்லை என்றால், ஃபாலோ பண்ணவில்லை என்றால், வாழவில்லை என்றால், தர்மேண ஹீனாகா என்ன ஆகும்? பர்த்ருஹரி சொல்றார், பசுபிர் சமானாகா. உன்னோட ஸ்பெஷலே அதுதான். அதை நீ விட்டுட்டேன்னா என்ன ஆயிடுத்து? You become one with all the other animals அப்படிங்கிற. ஆக ஒரு குறள் இருக்கு தெரியுமோ திருக்குறள்ல, என்னன்றி கொன்றார்க்கும் செய் நன்றி கொன்ற மகற்கு. யாருடா அது? சூப்பர்டா, clap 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 clap, super. செய் நன்றி கொன்ற மகற்கு இல்லையா? நன்றி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நாய்க்குட்டி இருக்கு இல்லையா, ஒரே டைம்ல என்ன பண்ணுமா, ஆறு குட்டி போடுமா. குட்டி போட்ட ஆறு ஆறு குட்டிகளும் போய் அம்மாவை வந்து ஒரே டைம்ல உறிஞ்சுமா. ஒரே டைம் அம்மா வந்து பொறுத்துண்டு காட்டின்னு இருக்குமா. ஏன்னா குட்டி இல்லையா, நம்மளோட குட்டி இல்லையா, அதனால பொறுத்துண்டு காட்டின்னு இருக்குமா. அப்படி அம்மாவை உறிஞ்சி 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 இது வளர்ந்து வளர்ந்து நல்லா கொழு கொழுன்னு வளர்ந்ததுக்கப்புறம் அம்மா என்ன பண்ணிடும், அந்த குட்டிகளுக்கு ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி சூனி நாயா போயிடுது. இது நல்லா கொழு கொழுன்னு ஆயிடுது. ம் அப்புறம் இப்போ எக்ஸ்டர்னல் ஃபுட்டு சாப்பிடும். அம்மா இனிமேல் தேவையில்லை, எக்ஸ்டர்னல் ஃபுட்டே நல்லா பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்ற அளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நல்லா பெருசாக இந்த அம்மா நாய்க்கு வயசாயிடுது. ஏதோ ஒரு கல்யாண மண்டபத்து வாசலில் எச்ச இலையை விட்டு எறிஞ்சாலாம். அப்போ என்னாச்சா, இலையை விட்டு எறிகிறான்னு உடனே இந்த கொழு கொழு நாய் வந்து ஓடித்தான். இந்த அம்மா நாய் என்ன பண்ணித்தான், மெதுவாக தன்னை தள்ள முடியாமல் தள்ளிண்டு தள்ளிண்டு வந்து அந்த எச்ச இலையிலேருந்து எதாவது கிடைக்குமா நமக்குன்னு பார்க்கறதுக்கு வந்ததுன்னா, இந்த ஏறி அந்த குப்பை தொட்டியை ஏறி உள்ளே குதிக்கணும்ல இலையை எடுக்கிறதுக்கு. அப்போ என்ன பண்ணித்தான், இந்த கொழு கொழுன்னு இருக்கிற அந்த குட்டி நாய் என்ன, குட்டின்னா நான் பெருசாக வளர்ந்துடுத்தோ, ஆ இந்த புள்ள நாய் என்ன பண்ணித்தான், அம்மாவை எட்டி ஒரு உத விட்டுட்டு தான் குதிச்சு சாப்பிட்டுதான். இது நாய்கிட்ட மட்டும் இருக்கிற விஷயம் இல்லை. இந்த காலத்தில் பெத்தவாளை அதிகப்படின்னு நினைக்கிற மகன்களும் மகள்களும் இருக்கிறார்கள் இல்லையா? அதே போல குழந்தைகளை அதிகப்படியாக கருதும் பெற்றோர்களும் இருக்கிறார்கள். ஆக நம்மளுடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது என்னது? அப்பா அம்மாவை என்ன பண்ணணும்? உதைக்கணுமா? என்ன பண்ணணும்? அப்பா அம்மாவை அன்னையும் பிதாவும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். சொல்லுங்க, இது ஏதாவது ரிலிஜியனுக்கு வந்து தடையா இருக்கா? செக்யூலருக்கு விரோதமா இருக்கா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், இது ஏதாவது செக்யூலருக்கு விரோதமான்னு நான் கேட்குறேன். ம் இல்லையோனோ? இது வந்து ஏன் எல்லாராலையும் பண்ண முடியல? அப்போ அம்மாவாக இருப்பவள் ஒரு பெண்ணாக இருக்கும் காரணத்தினால் பெண்களின் காலில் விழுந்து நமஸ்கரிப்பதை இழுக்கென்று நாங்கள் கருதுகிறோம். அதனால எங்கள் சமுதாயம் பெண்களை நமஸ்கரிக்காதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பசுபி சமானாகா வந்தே மாதரம். சொல்லுங்க, அப்படின்னா என்ன அர்த்தம்? தாயே உன்னை நமஸ்கரிக்கிறேன், உன்னை வணங்குகிறேன். எந்த தாயை பற்றி சொல்றது? பாரத தாயை இல்லையா? நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? பசுபி சமானாகா. தேசிய கீதம் பாடுறச்சே ஒரு முப்பது செகண்ட் எழுந்து நில்லு, எழுந்து நிற்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? பசுபி சமானாகா. கல்யாணம்தான் பண்ணிக்கணுமா என்ன அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? பசுபி சமானாகா. கரெக்டு. சிங்கம் கல்யாணம் பண்ணிக்கிறதா, புலி கல்யாணம் பண்ணிக்கிறதா, பன்னி நாய் அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதா? பண்ணிக்கிறது இல்லையே. பசுபி சமானாகா. ஆக தர்மா அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அந்த தர்மத்தை பரிபாலனம் பண்றதுக்காக, ரட்சிக்கிறதுக்காக, உத்தாரணம் பண்றதுக்காக பகவானே அவதாரம் எடுத்துக்கொண்டு வருகிறான். அப்படின்னா தர்மம்ங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த தர்மத்தின்படி வாழ்வதே, தர்மத்தை கடைபிடிப்பதே மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரினுடைய ஸ்பெஷல் அம்சம். அதை விட்டுட்டேனா you are not even a human being அப்படின்னு யார் சொல்றா? நான் சொல்லவில்லை, பர்த்ருஹரி நீ நீதி சதகத்துல சொல்றார். யாரு சொல்றா, எதுல சொல்றான்னு நான் சொல்லிட்டேன், சரியா? ஆக மகாபாரதம் இந்த தர்மத்தை போதிக்கின்ற ஒரு அற்புதமான கிரந்தம். கதை வழியாகவே இந்த தர்மத்தை போதிக்கின்ற கிரந்தம்னு பார்த்தோம். இந்த மகாபாரதத்தை எடுத்துட்டோம்னா சுச்சுவேஷன்லாம் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷனாக இருக்கும், ரொம்ப சிக்கல் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரியெல்லாம் காம்ப்ளெக்ஸெல்லாம் சுச்சுவேஷன்லாம் அவ்வளோ I think உங்கள் உங்களை யாராவது ஒரு வீட்டுக்கு கூட்டின்னு போய் வீட்டோட எரிக்கிறதுக்கு யாராவது பிளான் போட்டிருக்காளான்னு போடுறது இல்லையா? உங்கள் ரிலேட்டிவ்ஸு, உங்கள் ஓன் பிரதர்ஸ் போடுறது இல்லையா? உங்கள் பிரதர்ஸே உங்களோட சாப்பாடுல விஷம் வச்சு கொடுத்து அதை நீங்கள் குடிச்சு நீங்கள் கடலுக்குள்ளே போய் விழுந்து பண்ணது இல்லையா? நீங்கள் யாராவது ஜெயிலில் பிறந்திருக்கேளா? பிறக்கலையா? உங்களுக்கு சொத்து தரேன்னு சொல்லிட்டு உங்கள் சொத்தெல்லாத்தையும் அபகரிச்சுண்டு உங்கள் பதினாலு வருஷம் காட்டுக்கு அமிச்சு, அதுலேயும் ஒரு வருஷம் நீங்கள் மாறு வருஷத்தில் இருக்கணும், உங்களை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்னா திருப்பி இன்னொரு பதிமூணு வருஷம் ப்ளஸ் ஒன் இயர், இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒப்பந்தங்கள் இதுலையான்னு சிக்கின் இருக்கு. நீங்கள் யாரையானு கேட்டிருக்கேளா உங்கள் இதில்? இதெல்லாம் எதுவுமே இல்லையா? ஆக எவ்வளோ காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷன். உங்களுக்கு யாராவது ஒரு ராஜ்யத்தையே எழுதி தரேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து கேட்டு ஒரு ஒரு டம்ளர் பாலுக்காக கேட்டுட்டு வரச்சே உங்களை வந்து அவமானப்படுத்தி அமைச்சிருக்காளா? அந்த ராஜ்யத்தை கேட்டு தரேன்னு சொன்ன அந்த ஃப்ரெண்டு இப்போ எனிமி ஆயிட்டான்னு அவளை எதிர்த்து நீங்கள் போர் தொடுத்துருக்கீங்களா?
இந்த மாதிரி எத்தனையோ காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா? ஆக மகாபாரதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்க என்ன புரிய வரும்னா, தர்மா அப்படிங்கிறது it is not black and white. இது தர்மம், இது அதர்மம், அப்படி கிடையாது. தர்மா அப்படிங்கிறது சூக்ஷ்மம். எந்த சுச்சுவேஷன்ல யாரு அதுக்கு யாருக்கு அது அப்ளிகபிள் ஆகிறது அப்படிங்கிறதை பொறுத்து ஒருவருக்கு ஒருவர், ஏன் ஒருவருக்கே சூழ்நிலைக்கு சூழ்நிலை தர்மமானது மாறும். ஏனால் அது சூக்ஷ்மம். இந்த தர்மத்தினுடைய சூக்ஷ்மத்தை வந்து புரிய வைக்கிறது மகாபாரதம். இதனால தான் பகவான் கிருஷ்ணர் வந்து இந்த மகாபாரதம் ஃபுல்லாக எடுத்த டிசிஷன்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து முரண்பாடா இருக்கிற மாதிரி தோன்றும். மேலோட்டமாக படித்தால் அப்படித்தான் தோன்றும். ஏன்னா மகாபாரதத்தை முழுமையாகவும் சரியாகவும் படித்தாதான் எப்படி திங்க் பண்ணோன்னே நமக்கு தெரியும். அது தெரியாத வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு இப்போ இருக்கிற புத்தியில கிருஷ்ணரை பார்ப்போம். அந்த ஃப்ரேம்ல அந்த ஃப்ரேம்ல நம்ம கிருஷ்ணரை பார்த்து நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் போட்டு வச்சுடுவோம், அவரா அழுகுனி ஆட்டம் ஆடினாரே அப்படின்னு. பகவானை நம்ம ஜட்ஜ் பண்றோமா? ஆக மகாபாரதம் என்ன சொல்லி தருதுன்னா, எப்படி யோசிக்கணும்னு சொல்லி தருது, நற்பண்புகளை எப்படி வேல்யூ பண்ணணும்னு சொல்லி தருது, அண்ட் எந்தெந்த சுச்சுவேஷன்ல எப்படி எப்படி நடந்துண்டா அது புத்திசாலித்தனம்னு சொல்லி தருது, எங்க எங்க தர்ம சங்கடம் ஏற்படுறதோ. தர்ம சங்கடம்னா என்ன தெரியுமோ, நம்மளோட நம்ம கடை நம்ம வாழற வாழ்க்கையில ரெண்டு ரோல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட ரோல் ஆஸ் அன் எம்ப்ளாயி, உங்களோட role as a mother or father இருக்கு. என்ன, உங்க குழந்தையோட ஸ்கூல்ல வந்து ஸ்போர்ட்ஸ் ஃபங்க்ஷனில் குழந்தை வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கா, ஸ்கூல்லையே பெரிய கோல்டு மெடல் மாதிரி ஒரு ப்ரைஸு, பெரிய ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு வாங்கியிருக்கா. அந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகணுமா, இல்லைன்னா உங்களுக்கு வந்து எங்கேயோ வெளிநாட்டில் வந்து அந்த ஒன் வீக் வந்து உங்களுக்கு ஒரு மீட்டிங், கிளைண்ட் மீட்டிங் ஷெட்யூலில் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுவீள்? சும்மா போய் சொல்ல விடுதுன்னு. ஆக இதுக்கு பேர் தர்ம சங்கடம்னு பேர். யாருக்கு வந்து டைலமா இருக்கோ அதுக்கு பேர் தர்ம சங்கடம். எனக்கு டைலமாவே இல்லை, ஃப்ளைட் ஏறணும், நீ பார்த்துக்கோ, தாத்தா பாட்டியை கூட்டின்னு போனா அது தர்ம சங்கடமே இல்லையா அந்த இடத்துல, இல்லையா? ஆக இந்த மாதிரி எங்கே எங்கே தர்ம சங்கடமானது ஏற்படுகிறதோ அந்த இடத்துல எதை சூஸ் பண்ணோம், ஏன் சூஸ் பண்ணோம், எப்படி நடந்துக்கணும், எப்படி திங்க் பண்ணணும், இதெல்லாம் சொல்லி தருது. தேர்ஃபோர் மகாபாரதத்தை ஏன் படிக்க வேண்டும்னா, பாயிண்ட் நம்பர் ஒன், தர்மசார மகாபாரதம். இந்த பாரதம் தர்மத்தின் சாரமானது, அதனால் நான் இதை படிக்க வேண்டும். ஏன் படிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்லலாம்னு நினச்சேன். எல்லாத்தையும் இன்றைக்கே சொல்லிட போகிறதில்ல, பயப்படாதீங்க, நம்ம கதை வேற இருக்குது நமக்கு. அதனால் ஒரு ஒன் ஆர் டூ பார்த்துட்டு பாக்கியை வந்து அடுத்த வகுப்பில் நம்ம கண்டினியூ பண்ணுவோம், சரியா? ஸோ ரெண்டாவது பாயிண்ட் ஏன் படிக்கணும் அப்படின்னாக்க, சதுர்வர்க்க சங்கிரகம், நான்கு புருஷார்த்தங்களையும் கொடுக்கிறது மகாபாரதம். நாலு புருஷார்த்தம் என்னன்னா தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ.
ஸோ இப்படித்தான் சம்பாதிக்கணும், எப்படி வேணா எப்படியான சம்பாதிக்கணுங்கிறது தர்மா இல்லை, இப்படிதான் சம்பாதிக்கணும், எப்படியான வாழணுங்கிறது தர்மா இல்லை, இப்படித்தான் வாழ வேண்டும். ஆக தர்மா என்ன? அர்த்த காமம் வந்து தர்மத்தை ஒட்டி இருக்கணும். என்னுடைய என்ஜாய்மெண்ட்டும் நான் அனுபவிக்கிற என்னுடைய டிசையர்ஸ் எல்லாமே தர்மத்தை ஒட்டி இருக்க வேண்டும். அண்ட் மோக்ஷ புருஷார்த்தத்தையும் கொடுக்கிறது. மோக்ஷானா என்ன? கலி, ஆஃப்டர் டெத். போஸ்துமஸ் அவார்டு கிடையாது moksha. It is not after death. என்ன, இப்பொழுதே இங்கேயே முழு மன நிறைவோடு வாழும் வாழ்க்கை, அதற்கு பேரு முக்தி அல்லது மோக்ஷம்னு பேரு. அத்திர இஹ சமஷ்ணுதே அப்படிங்கிறது உபனிஷத். அமிர்த இஹ பவதி நான்ய பந்தா வித்யதேயனாய புருஷ சூக்தம் சொல்றது. அமிர்தஹ இஹ பவதி இஹ ஏவ ஜிதஹா சர்கஹா அப்படிங்கிறார் பகவான் கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில. ஸோ இங்கேயே நடக்கிறது, இங்கேயே எட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ நான்கு புருஷார்த்தத்தையும் கொடுக்கிறது மகாபாரதம். இதனால நாலு புருஷார்த்தத்தையும் கொடுக்கிற வேதத்தை போலவே மகாபாரதமும் நாலு புருஷார்த்தத்தை கொடுக்கறதுனால மகாபாரதம்ங்கிறது வேதத்தினுடைய சாரமாக கருதப்படுகிறது. Therefore why I should study Maha Mahabharata? Reason number three, வேதசார மகாபாரதம். இதற்கு பஞ்சமோ வேதம் அப்படின்னு பேரு. மூணா மூன்றாம் நூற்றாண்டு கி மு பிசிஇ தேர்ட் செஞ்சுரியில் செலுக்கஸ் நிக்கேட்டர் அப்படிங்கிறவரினுடைய கிரீக் அரசன் செலுக்கஸ் செல்யூக்கஸ் நிக்கேட்டர் அவரினுடைய மெசஞ்சர் ஒருத்தர் இருந்தார், மெகஸ்தனஸ்னு. அவர் வந்து பாரதத்துக்கு வந்தார். யாரோட டைம்லன்னா சந்திரகுப்த மௌரியருடைய டைம்ல. அவர் வரும்பொழுது சந்திரகுப்த மௌரியனுடைய அந்த அவைக்கு வந்து மெகஸ்தனஸ் வந்து மகாபாரதத்தையும் அதுல பகவான் ஸ்ரீகிருஷ்ணரினுடைய விஷயங்களையும் பத்தி மென்ஷன் பண்றார். எந்த அளவுக்கு எட்டி இருக்கு பாருங்க, கிரேக்க நாட்டிலேருந்து ஒரு தூதர் வந்து இதை சொல்றார் அப்படின்னாக்க இல்லையா? ஆக இந்த மாதிரி மகாபாரதம் அப்படிங்கிறது எல்லா இடத்திலும், வெளிநாட்டில் மட்டும் இல்லை, நம்ம நாட்டிலையும் குறிப்பாக தமிழ் நூல்கள்லையும் மகாபாரதத்தினுடைய குறிப்பு இருக்கு. நம்ம தமிழ் நூல்களை எடுத்துட்டோம்னா சிலப்பதிகாரம், பதிற்று பத்து, சிறுபாணாற்றுப்படை, கலித்தொகை, இதிலெல்லாம் மகாபாரதத்தை பற்றின குறிப்புகள் வருகிறது. அதை தவிர நளவெண்பா அப்படின்னு கேட்டிருக்கேளா? ம் நளவெண்பாங்கிறது என்ன தெரியுமோ? மகாபாரதத்தினுடைய ஒரு உபகதையை வந்து ஒரு காவியமாக செய்யுளாக கொடுக்கப்பட்டது தான் நளவெண்பா, நளதமயந்தியினுடைய கதை.
அதே மாதிரி அல்லி அரசாணி மாலை அப்படின்னு ஒரு ஒரு தொகுப்பு இருக்குது. அதுவும் மகாபாரதத்தினுடைய உபகதைகளில் ஒன்று வந்து ஒரு கதையாக விவரிக்கிறது. இந்த மாதிரி வந்து துணை கதைகள் ஆஃப் மகாபாரதம் இதுவும் வந்து தமிழில் லிட்ரேச்சரில் இருக்குது, இலக்கியங்களில் இருக்குது. ஆக மகாபாரதம் அப்படிங்கிறது this is in fact the greatest text in the world. எது வந்து கிரேட்டஸ்ட் புக்கு, அதாவது இன் டேர்ம்ஸ் ஆஃப் படிப்பவர்கள் ரீடர்ஸோட ரேட்டிங் இருக்குல்ல, அவ வந்து எந்த புக்குக்கு ஆல் ஓவர் the world எந்த புக்குக்கு அதிகமாக ரேட்டிங் போட்டிருக்கா அப்படின்னா ஒன் ஆஃப் the greatest புக்காக கருதப்படுறது. அந்த வகையில் ப்ரைட் அண்ட் ப்ரெஜுடிஸ்னு ஒரு புக் இருக்குது. கிரேட்டஸ்ட் ரேட்டிங் ரேட்டிங் படிச்சிருக்கீங்களா? ப்ரைட் அண்ட் ப்ரெஜு ப்ரெஜுடிஸ்னு. இப்போ ப்ரைட் அண்ட் ப்ரெஜுடிஸ் வந்து கிரேட்டஸ்ட் புக்கா, மகாபாரதம் கிரேட்டஸ்ட் புக்கா அப்படின்னா கம்பேரிசனே கிடையாது. ப்ரைட் அண்ட் ப்ரெஜுடிஸ் படித்தால் எனக்கு மோட்சம் கிடைக்குமாங்கிற பேச்சு இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் புண்ணியம் கிடைக்குமா? ஆனால் மகாபாரதத்தை படித்தா நாலு புருஷார்த்தமும் கிடைக்கிறது. ஆகவே மகாபாரதம் அதனுடைய அளவிலும் எவ்வளோ, ஒரு லட்சம் ஸ்லோகம் அளவிலும் கிரேட்டு, அது கொண்ட பொருளிலும் கிரேட்டு. அதனால வேதசார மகாபாரதம். ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? தர்மசார மகாபாரதம், அதுக்கப்புறம் சதுர்வர்க்க சங்கிரகம், மூணாவது பாயிண்ட் வேதசார மகாபாரதம். இன்னும் ரெண்டு பாயிண்ட் சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன் இந்த கான்டெக்ஸ்டில். ஒன்று வ நாலாவது பாயிண்ட் வந்து மானவ ஜீவனஸ்ய தர்ப்பணம், மிரர் ஆஃப் ஹியூமன் லைஃப். அதுவும் அஞ்சாவது பாயிண்ட்டு சான்ஸ்கிருதிக நிதிஹி, நம்மளோட கல்ச்சர் ட்ரெடிஷன், நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி வாழ்ந்தா நம்மளுடைய மூதாதையர்கள் அப்படிங்கிற விஷயத்தினுடைய ஒரு தொகுப்பாக, ஒரு ஒரு நம்மளுடைய நில விவரிப்பாக இருக்கட்டும், நதிகளாக இருக்கட்டும், நம்மளோ நம்மளுடைய கலாச்சாரம் எப்படி இருந்தது, மேம்பட்டு இருந்தது அப்படிங்கிறத வந்து விளக்கக்கூடிய ஒரு காவியமாக மகாபாரதத்தை கருதலாம். ஆக இந்த ரெண்டு கடைசியாக சொன்ன ரெண்டு பாயிண்ட்டையும் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். இப்போ வந்து கதைக்குள் செல்வோம். எங்கே விட்டோம் கதையை?
அந்த இது மகாபாரதம் எங்கேருந்து ஆரம்பிக்கிறது?
ஏன் சஞ்சய் தவிர யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறல்ல? பயமா இல்லை சஞ்சய் சொல்றதுக்காக வெயிட்டிங்கா? மகாபாரதத்தினுடைய ஆதி பருவத்தில் இருக்கோம். பதினெட்டு பருவத்தில் முதல் பருவமான ஆதி பருவத்தில் இருக்கோம். அந்த ஆதி பருவத்தில் பத்தொம்போது உபபருவம் இருக்குன்னு பார்த்தோம். பத்தொம்போது உபபருவத்தில் முதல் உபபருவமான அனுக்கிரமணிகா பருவத்தை முடிச்சுட்டோம் நம்ம. Two hundred and seventy four shlokas போன கிளாஸில் முடிச்சுட்டோம் நம்ம, இல்லையா? அனுக்கிரமணிகா பருவத்தை முடிச்சிட்டோம். அது முதல் அத்தியாயம் ஆல்சோ அப்படின்னு பார்த்தோம். ஆதி பருவத்தினுடைய முதல் அத்தியாயம் ஆல்சோன்னு பார்த்தோம். இப்போ ரெண்டாவது உபபர்வம், ரெண்டாவது உபபர்வத்துக்கு பேரு பர்வ சங்கிரக பர்வம்னு பேரு.
பர்வ சங்கிரக பருவம் அப்படின்னு பேரு. இது வந்து ஆதி பருவத்தினுடைய ரெண்டாவது அத்தியாயம் மட்டும் இந்த உபபருவத்தில் வருது. ஒரு உபபருவத்தில் ஒரு அத்தியாயமோ ஒன்றுக்கும் மேற்பட்ட அத்தியாயங்கள் கூட வரலாம். ஆனால் இந்த முதல் ரெண்டு உபபருவத்தில் பார்த்துட்டு வந்ததில் ஒன்று ஒன்று தான் வருது. ஃபர்ஸ்ட் உபபருவ ஃபர்ஸ்ட் அத்தியாயா, செகண்ட் உபபருவ செகண்ட் அத்தியாயம் மட்டும் இருக்குது. இந்த உபபருவத்தில் மொத்தம் எத்தனை ஸ்லோகங்கள் இருக்குன்னா three hundred and ninety six, முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு ஸ்லோகங்கள் கொண்டது. இதில் எப்படி ஆரம்பிக்கிறதுனாக்க, சௌனக ரிஷி கேட்டதற்கு, மகாபாரதத்தை சொல்லித்தாங்கோன்னு கேட்டதற்கு யாரு வந்து நரேட் பண்ண ஆரம்பிச்சா? சௌதி உக்ரஸ்ரவஸ், லோமஹர்ஷனினுடைய மகன் உக்ரஸ்ரவஸ் என்கிற சௌதி அவர் வந்து மகாபாரதத்தை பற்றி சொன்னார் இல்லையா? சொல்லிட்டு அப்புறம் என்ன ஆகிறதுனாக்க, அவர் வந்து அந்த நூற்றி அறுபத்தஞ்சு ஸ்லோகத்தில் மொத்தமாக மகாபாரதத்தை சாராம்சமாக சொல்லி அனுக்கிரமணிகா பருவம் முடிஞ்சுதுன்னு பார்த்தோம். அதை சொல்லி முடித்த உடனே அந்த சௌனக ரிஷிகள் வந்து என்ன கேட்குறான்னா, சௌதி கிட்ட நீங்கள் வந்து ஜனமேஜய ராஜாவினுடைய சர்ப்பசத்திர யாகத்துக்கு போய் அங்க வைஷம்பாயனர் ஜனமேஜய ராஜாவுக்கும் அங்கிருந்த மக்களுக்கும் சொன்ன மகாபாரதத்தை கேட்டு வந்ததாக சொன்னேள். அதுக்கப்புறம் நீங்க வந்து எங்க போயிட்டு வந்தேள் அப்படின்னு நாங்க கேட்கும்போது நீங்க அதுக்கப்புறம் அங்கிருந்து சமந்த பஞ்சகத்துக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னேள்.